சமூக நீதி போராட்டம். தமிழ்நாடு முழுவதும் நம் கட்சியை சார்ந்தவர்கள், நம் துணை இயக்கத்தை சார்ந்தவர்கள், பொதுமக்கள், இதற்கு ஆதரவு கொடுக்கின்ற அத்தனை பேரும் சேர்ந்து அறவழியிலே நாம் எல்லோரும் கைதாக வேண்டும். நோக்கம் கேரளாவில் கொடுக்கின்ற ஈழவர் சமுதாயத்திற்கு கொடுத்த அந்த பதினான்கு விழுக்காடு இடஒதுக்கீடு போன்று தமிழ்நாட்டிலே வன்னியர் சமுதாயத்திற்கு முதல் தவணையாக பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே வருகின்ற டிசம்பர் பதினேழாம் நாள் குறைந்தது ஐந்து லட்சம் மக்கள் சிறைக்கு செல்வார்கள். அமைதியான முறையிலே அறவழியிலே சிறை நிரப்பும் போராட்டத்தை அறிவித்திருக்கின்றோம். அது உறுதியாக நடைபெறும். இதற்கு காரணம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு நாட்கள் ஆகிறது இன்று வரை. என்ன தீர்ப்பு? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க இல்ல தனி ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் இல்லை என்று தெளிவான தீர்ப்பை, ஜட்ஜ்மெண்ட், ஃபைனல் ஜட்ஜ்மெண்டை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அதை கொடுத்தவுடன் பல முறை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ஐயா அவர்களும் நானும் எங்கள் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளும் பல முறை சந்தித்தோம், அமைச்சர்களை சந்தித்தோம், அதிகாரிகளை சந்தித்தோம், பிற்படுத்தப்பட்ட ஆணைய தலைவரை நான் சந்தித்தேன். அத்தனை முறை அழுத்தம் கொடுத்தோம். ஒவ்வொரு முறையும் நிச்சயமாக நாங்கள் செய்வோம், கொடுப்போம் என்று எங்களை ஏமாற்றி இன்று எங்களால முடியாது என்று எங்களை ஏமாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை திமுகவையும் கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இது ஒரு சமூக நீதி போராட்டம், இது ஜாதி பிரச்சனை கிடையாது. இவ்வளவு காலமாக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரு எள்ளளவும் எண்ணம் இல்லாத திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இவர்களுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை.